வந்திருக்கிறாங்க, அதனாலதான் பஸ் மறியல் பண்ணி விட்டுருக்கோம், மாத்தி விட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதனால ம- மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார்.
காலையில பொழைக்கிற பொழப்ப கெடுத்து விட்டா எப்படி மக்கள் பொழைக்குங்க?
நம்மளை தாண்டி ரொம்ப போறவங்களும் இருக்காங்க சார். அதனால மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பா இருக்குங்க சார். மக்களுக்கு பாதிப்பு இல்லாம எதா இருந்தாலும் நடத்த சொல்லுங்க.
நான் நடக்க முடியுமா? இங்கிருந்து மார்க்கெட்டுக்கு என்னால் நடக்க முடியாது. என் பொழப்பும் கெட்டு போச்சு இல்லை இன்னைக்கு.
இருந்து வேலைக்கு போறோம்.
எங்க எங்க வேலைக்கு போறீங்க?
பாலங்கர் மார்க்கெட்டுக்கிட்ட.
மார்க்கெட்டு.
எப்படி போறது?
என்னாச்சு? என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை எங்களுக்கு என்ன தெரியும்? பஸ் எல்லாம் போகுது, பஸ் எல்லாம் அந்த பக்கம் திருப்பி விடுறாங்களே தில்லைன்னு ஒரு பக்கம்.
சரி.
ஆ, அப்புறம் நாங்க எப்படி முடித்தோம் நடக்கிறது?
எவ்வளவு தூரம்?
மூணு கிலோமீட்டர் வராதா மார்க்கெட்டு?
இப்ப நடந்தா போகணும்.
அப்புறம் எப்படி போறது? இப்படி பஸ்ஸை மறைச்சு விடுறாங்களே. ஆ, காலையில பொழைக்கிற பொழப்ப கெடுத்து விட்டா எப்படி மக்கள் பொழைக்குங்க?
இதுக்கு முன்னாடி பஸ் வராதுன்னு சொன்னாங்களா?
பஸ் வராதுன்னு யாரும் சொல்லலையே. தெரிஞ்சிருந்தா தான் நாங்க வீட்டுல இருந்திருப்போமே.
முன்னாடியே எல்லாம் எதுவுமே
தெரியாது. ஏன் என்னமோ விஜய் வரான்னு சொன்னாங்க, அதுதான் தெரியாது. எங்கிட்டு வரா என்னன்னு தெரியல.